ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நியூ கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். மோகினி ஜுவல்லர்ஸ் தான் வந்திருக்கோம். ஸோ இவங்கள்ட்ட பாத்தீங்கன்னா எல்லா விதமான காஸ்மெட்டிக், ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன் மேல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஷாப் பாத்தீங்கன்னா பெங்களூர்ல குமார்பேட்ல ஓகேஎஸ் ரோட்ல இருக்கு. ஸோ மெயின்லேயே இருக்கு. நீங்க அங்க வந்துட்டு அவனி ரோடு வந்துட்டு கால் பண்ணா கூட அவங்க கைட் பண்ணுவாங்க. ஸோ எல்லா விதமான ஃபேன்சி காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ ஆன்லைன்ல மினிமம் வந்து 3000க்கே கொரியர் எல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. டேரக்டா ஷாப் வந்து சிங்கிள் சிங்கிள் பண்டல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ஷாப்ங்கிறதால செட் டு செட் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும் friends. So super super collection எல்லாம் இருக்கு. வீடியோ ஃபுல்லா லாஸ்ட் வரையும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இது பாத்தீங்கன்னா இப்போ வந்து கஸ்டமருக்கு தான் வந்து பில்லிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேணா உங்களை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோல சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், ஷாப் நேம் சொல்லுங்க சார்.
ನಮ್ಮ shop name Mohini Jewellers, Kumbarpet, near by Raja Market.
Okay sir. So இப்போ என்னென்ன கலெக்ஷன் பார்க்கலாம்?
ಈ ಟೈಪ್ ರಬ್ಬರ್ ಬ್ಯಾಂಡ್ இருக்கு.
ஓகே.
ಆಮೇಲೆ ಈ ಟೈಪ್ ರಬ್ಬರ್ ಬ್ಯಾಂಡ್ 50% இருக்கு.
50 பைசாங்களா?
ಹಾ, ಎಲ್ಲ மாடல் நிறைய மாடல் இருக்கு.
ம்.
ಆಮೇಲೆ ಈ ಟೈಪ್ ಬಟರ್ಫ್ಲೈ நியூ புதுசு கலெக்ஷன், நியூ கிளிப் இப்போ ட்ரெண்ட்ல இருக்கு.
ம். ஓகே. ம் ம்.
பட்டர்ஃப்ளை ஃப்ளை இல்ல வேற வேற மாடல் வேணும், மாடல் இருக்கு வேற வேற.
ஓகே, இதெல்லாம் ஹோல்சேல் ஷாப்பா sir?
ಹಾ, wholesale shop.
Okay.
No retail, only wholesale.
ம். கொரியர்லாம் பண்றீங்களா?
ಹಾ மேடம்.
மினிமம் ஆன்லைன் ஷாப்பிங்னா எவ்வளோ purchase பண்ணணும்?
3000 madam only.
3000. So இதெல்லாம் பாருங்க, butterfly clip, super super collection எல்லாம் அவைலபிளா இருக்கு.
ಈ ಟೈಪ್ல ಫ್ಲವರ್ಸ್ வேற மாடல்ஸ், சின்ன ஃப்ளவர்ஸ்.
ம். ஸோ இதில் டிசைன்ஸ் கலெக்ஷன்லாம் பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க. ஸோ இதெல்லாம் எப்படி சார் டைரக்டா ஷாப் வந்தனா எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாமா?
ಈ ಟೈಪ್. ಹಾ,
டைரக்டா ஷாப் வந்து இப்படி ஒரு ஒரு பாக்ஸ் தானா?
ಬಟ್ பாக்ஸ் பாக்ஸ் வாங்கணும், ரிட்டேல் இல்ல, ಬರೋರ್ கொடுக்கல.
ஓகே. ம். ஓகே, செட் டு செட் வேணா நீங்க டைரக்டா ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலெக்ஷன்லாம் பாருங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு.
ಈ ಟೈಪ್ ಫ್ಲವರ್.
ஸோ இதெல்லாம் எப்படி சார் ஸ்டார்ட் ஆகுது? எவ்வளவு பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ಇಲ್ಲ ಮೇಡಮ್, 2 ರೂಪಾಯಿ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கு.
2 ரூபாயில இருந்து ஸ்டார்ட்.
மேட் ஃபினிஷிங்ல 2 ரூபாய் ஸ்டார்டிங், லாஸ்டா 200 தக்க ரேஞ்ச் இருக்கு.
ம். ஓகே.
வேற இந்த மாதிரி ஹேர்பேண்ட்ஸ்ல
ம். கிட்ஸ் ஹேர்பேண்ட்ஸ் இதெல்லாம்.
கிட்ஸ் ஹேர்பேண்ட்ஸ் ಈ டைப்ல.
ம். வாவ், சூப்பர் பாருங்க கலெக்ஷன்லாம். ஸோ இதுல பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லா விதமான கார்ட்டூன்ஸ் பொம்மை எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் எல்லாமே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல எவ்வளவு பேட்டர்ன்ஸ் இருக்கு பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ ஆன்லைன்ல மினிமம் வந்து 3000 வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டேரக்டா ஷாப் வந்து உங்களுக்கு எவ்வளவு கலெக்ஷன் வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அந்த மாதிரி பாக்ஸ் பாக்ஸ் வாங்கணும், ஒவ்வொரு பாக்ஸ். ஸோ இது பாருங்க நெக்ஸ்ட் இந்த.
ಈ Type Korean clip.
Okay sir.
ಇಲ್ಲಿ ಬೇರೆ மாடல்ஸ்.
இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது கொரியன்லாம்?
மேடம், ಇಲ್ಲಿ 15 ருபீஸ் ஸ்டார்டிங் இருக்கு.
15 ருபீஸ்.
ಹಾ, லாஸ்ட் 100 ருபீஸ் ತಗ ரேஞ்ச் இருக்கு.
ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை மாடலு. ஸோ பாருங்க, 15 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, 100 ருபீஸ் வரைக்குமே எல்லாம்.
ಅದ ಕೊರಿಯನ್ ಕ್ಲಿಪ್.
ம்.
இம்போர்ட்டட் கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் இருக்குன்னு. இந்த மாதிரி ஃப்ளவர் கிளிப்ஸ் கூட அவைலபிளா இல்ல பாருங்க. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க.
ஃப்ளவர்ல.
ஓகே, இந்த மாதிரி ஃப்ளவர்லேயே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இருக்கு கலெக்ஷன் எல்லாமே. ஸோ பாருங்க, டேரக்டா ஷாப் வந்து இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் பண்டல் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம், ஹோல்சேல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ கலெக்ஷன், எவ்வளோ பேட்டர்ன்ஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன் எல்லாமே. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பெரிய பெரிய கிளச்சஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க. ஃப்ளவர் கிளிப்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. பாத்தீங்கன்னா கிளச்சஸ்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ டைப் இருக்கு மாடல்னு. ஸோ இதில் பாருங்க, இதெல்லாம் ஃப்ளவர் கிளிப்ஸ். ஃப்ளவர் கிளிப்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ எல்லாமே பிரிண்ட் சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கலெக்ஷன் எல்லாம் கிளச்சஸ் தான் எல்லாமே இம்போர்ட்டட் கொரியன் கலெக்ஷன்ல சார் இதெல்லாம்.
ஆமா.
ஓ சூப்பர் பாருங்க. பாருங்க, கிளிப்ஸ்லேயே வந்து உங்களுக்கு A to Z எல்லா கலெக்ஷனுமே எல்லா வெரைட்டிஸுமே அவைலபிளா இருக்கு. எவ்வளோ ஸ்டாக் வேணாலும் ரெடி ஸ்டாக் வந்து எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி கிட்ஸுக்கான அந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் கிட்ஸ் இந்த மாதிரி வந்து லப்பர் பேண்டு அந்த மாதிரி எல்லாமே ஹேர் பேண்டு கிளிப்ஸ் எல்லாமே வந்து செட்டா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல பாக்ஸ் இந்த மாதிரி நீங்க டேரக்ட் ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. ஸ்க்ரீன் மேல நம்பர் இருக்கு, காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஷாப் வர முடியலன்னா வீடியோ கால்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு குவான்டிட்டி வேணாலும் ரெடி ஸ்டாக் இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி கிளிப்ஸ் கூட அவைலபிளா இருக்கு.
ಅದು ಕೊರಿಯನ್ ಕ್ಲಿಪ್. ಇಲ್ಲಿ ಮೇಡಮ್ 15 ರುಪೀಸ್ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கு. லாஸ்ட் டைம் 40 ರುಪೀಸ್ ತಗ ರೇಂಜ್ இருக்கு.
Okay sir, okay. பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ் இதெல்லாம்?
ಅದು ಬೋ ಕ್ಲಿಪ್.
பவு கிளிப்பு. பவுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு பாருங்க. எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு பாருங்க. இவ்வளோ பேட்டர்ன்ஸ் வந்து உங்கள்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்கு. பாத்தீங்கன்னா இதெல்லாம் normal hair band, rubber band அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இருக்கு பாருங்க.
இல்லை.
ஓகே, ஸோ இது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி வந்து கிளிப்பு, ஒரு பெரிய கிளிப்பு, ரெண்டு சின்ன கிளிப்பு ஃப்ளவர்ஸ்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்க வந்து இந்த மாதிரி செட் டு செட் வந்து பாக்கெட் பாக்கெட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. குவான்டிட்டி வேணாலும் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் வந்து இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கலெக்ஷன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, கிளிப்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த மாதிரி வந்து ஹேர் பவுலே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் எல்லாமே கிட்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. குவான்டிட்டி பாத்தீங்கன்னா எவ்வளோ பீஸ் வேணாலும் உங்களுக்கு ரெடி ஸ்டாக் வந்து அவைலபிளா இருக்கு. அவ்வளோ கலெக்ஷன் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, இது எல்லாமே வந்து கிளிப் கலெக்ஷன் தான். ஸோ எவ்வளோ பீஸ் எவ்வளோ இது இருக்குன்னு பாருங்க. இதுவுமே கிட்ஸ் கலெக்ஷன் தான். கிட்ஸ்ல இந்த மாதிரி வந்து டிக்டாக் கிளிப்பு இந்த மாதிரி எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி செட் டு செட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாக்கெட் பாக்கெட் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ஹோல்சேல் ஷாப்பு. இது பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைல குட்டி குட்டி கிளிப்பு, ஸ்மால் பட்டர்ஃப்ளை எல்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் எப்படி சார் ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆகுது ஷீட்டு?
ಮೇಡಮ್ ಇಲ್ಲಿ 9 ರುಪೀಸ್ ಸೆಟ್ ನ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ ಆಗುತ್ತೆ.
ஓகே, 9 ருபீஸ் வந்து செட்டு.
ಸೆಟ್ಲಿ 6 ಪೀಸ್ ಬರೋದು ಜಿ.
ஓகே, ஒரு செட்ல பாத்தீங்கன்னா 6 பீஸ் அந்த மாதிரி வருது. 9 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே கிட்ஸ் கலெக்ஷன் தான். கிட்ஸுக்கு இந்த மாதிரி உங்க கிட்ஸுக்கு இந்த மாதிரி வந்து ஹேர் பேண்டு, லப்பர் பேண்ட்ஸ், குட்டி குட்டி கிளிப்ஸ்லாம் வேணும்னா காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் கூட டேரக்டா ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். கலெக்ஷன்ஸா?
ಅದು ஃபர் கிளிப் மேடம்.
ஓகே, இதெல்லாம் ஃபர் கிளிப்பு. ஃபர் கிளிப்ல நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கலர்ஸ்லாம் லைட்டு, டார்க் எல்லா கலருமே அவைலபிளா இருக்கு.
பட்டர்ஃப்ளை.
இதுலயே பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளைல இருக்கு, எல்லாமே இருக்கு, கிளச்சஸ்ல இருக்கு, எல்லாமே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா கொரியன் கிளிப்ஸ்ல இந்த மாதிரி important collection. So different different variety model இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கு உங்கள்ட்ட கலெக்ஷன், நியூ வெரைட்டி. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி கலெக்ஷன் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்ட்ட. நான் இந்த மாதிரி வந்து ஃப்ளவர் டைப்ல இந்த மாதிரி கிளிப்ஸ், கேட்ச் கிளிப்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் இருக்கு. வச்சிருக்கீங்க பிசினஸ் பண்ற மாதிரினா இவங்களை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா இது செகண்ட் ஃப்ளோர்ல நம்பர் இருக்கும். செகண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா A to Z எல்லாமே வந்து கிளிப்ஸ், இந்த மாதிரி ஹேர் பேண்டு, இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இது சார்?
ஹேர் பேண்ட்ஸ்.
ஹேர் பேண்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெட்டர் டைப்லயும் இருக்கு, இந்த மாதிரி ஃப்ளவர் டைப்லயும் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாடல் வேணும், நிறைய மாடல் இருக்கு.
ஸோ மாடல்ஸ் எல்லாம் பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து கிளிப்ஸ் தான். கிளிப்ஸ்லேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்மால் ஸ்மால் சைஸ் கிளிப்லாம் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, ஹார்ட், பட்டர்ஃப்ளை, ஸோ எல்லாமே ஸ்டார் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ கலெக்ஷன்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. ஸோ நீங்க டேரக்டா ஷாப் வந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சிங்கிள் சிங்கிள், அதாவது பாக்கெட் பாக்கெட் வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ஷாப்புங்கிறதால நீங்க வந்து ஃபுல்லா வந்து பண்டல் பண்டல் தான் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். செட் டு செட் பர்ச்சேஸ் பண்ணும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா லப்பர் பேண்ட்ஸ்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி வந்து லப்பர் பேண்ட்ஸ், ஹேர் பேண்ட்ஸ் எல்லாமே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல கலெக்ஷன்லாம் பாருங்க, எவ்வளவு கலெக்ஷன் இருக்குன்னு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்கு, எல்லாமே அழகழகா இருக்கு. ஸோ எல்லாமே இப்போ நியூ கலெக்ஷன் வந்து இவங்கள்ட்ட கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க ஷாப்ல. ஸோ ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு. ஹேர் பேண்ட்லேயே பாருங்க, லப்பர் பேண்ட்ஸ்லேயே எவ்வளோ டைப் இருக்குன்னு. ஸோ எல்லாமே அழகழகான கலெக்ஷன்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கிட்ஸ்ல இந்த மாதிரி வந்து டிக் டிக் கிளிப்பு, இந்த மாதிரி வந்து ஹேர் பேண்ட்ஸு, ஸோ எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்கு. நம்ம வீடியோ வந்து பெருசாயிடுன்னு சொல்லிட்டு நம்ம காட்டுல நிறைய collection. So A to Z எல்லா விதமான கலெக்ஷனுமே இந்த ஒரே ஷாப்லேயே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து கிரன்ச்சஸ்லேயே இந்த மாதிரி வந்து நிறைய டைப் இருக்கு. ஸோ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க. எல்லா கலெக்ஷனுமே இந்த வீடியோல காட்ட முடியல. ஸோ அதனால உங்களுக்கு சாம்பிள்ஸ் மட்டும் தான் நம்ம வீடியோல காட்டியிருப்போம். ஸோ உங்களுக்கு கலெக்ஷன் வேணும்னா வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு, இல்லைன்னா டேரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் கால் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே வந்து hair band, clips, rubber bands, இந்த மாதிரி வந்து கிளச்சர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா important Korean clip collection. So எல்லா விதமான வெரைட்டிஸுமே உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு பாருங்க. எவ்வளோ ரெடி ஸ்டாக் வேணாலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ் தான். இதெல்லாம் வந்து ஹேர் பவுல் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிங், கிட்ஸுக்கு இந்த மாதிரி வந்து ரிங்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மெட்டல் கிளிப்ஸ், மெட்டல்லேயே வந்து ஸ்டோனு எல்லாமே அவைலபிளா இருக்கு. டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, A to Z எல்லா விதமான கிளிப்ஸ் கலெக்ஷனும் இந்த ஒரே ஷாப்லேயே வந்து அவைலபிளா இருக்கு. ஃபேன்சி உங்களுக்கு வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி கிளிப்ஸ் இது எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மெட்டல் கிளிப்ஸ்லேயே பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஹேர் பேண்ட் தான். ஹேர் பேண்ட்லேயே வந்து இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் ஸ்டோன்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
பஞ்சஸ் பஞ்சஸ் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா வெரைட்டி பாருங்க. இந்த மாதிரி வந்து நீங்க செட் டு செட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹோல்சேல் ஷாப்புங்கிறதால எல்லா விதமான கலெக்ஷனுமே உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. இவ்வளோ வெரைட்டி A to Z எல்லா கலெக்ஷனுமே இந்த ஒரே ஷாப்லேயே அவைலபிளா இருக்கு. பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்ல தான். கிரவுண்ட் ஃப்ளோர்ல பாத்தீங்கன்னா எல்லா விதமான காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கிளிப்ஸ் அந்த மாதிரி வந்து ஹேர் பேண்ட் கலெக்ஷன்லாம் பார்த்தோம். செகண்ட் ஃப்ளோர்ல கிளிப்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா A to Z எல்லா விதமான காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், இயரிங்ஸ், இந்த மாதிரி வந்து பிரேஸ்லெட் கலெக்ஷன் எல்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ காஸ்மெட்டிக்ல என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ A to Z எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளிப்ஸ், சென்டர் கிளிப்ஸ்ல இந்த மாதிரி எல்லாமே நியூ கலெக்ஷன் இப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நியூ நியூ வெரைட்டி எல்லாம் இருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல இந்த மாதிரி வந்து இயரிங்ஸ் கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே இப்போ வந்து ஃபேன்சி ஃபேன்சி இயரிங்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க டேரக்டா ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம வீடியோல எல்லாமே காட்ட முடியல. ஸோ அதனால உங்களுக்கு நான் சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோல நம்ம காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லா விதமான காஸ்மெட்டிக்கும் இருக்கு. நீங்க பார்லர் வச்சிருக்கீங்க, போட்டிக்கு வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் வேணா உங்களை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே வந்து இயரிங்ஸ் கலெக்ஷன் தான். இயரிங்ஸ்ல வந்து ஃபேன்சி இயரிங்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி வந்து செட் டு செட் ஒரு பேக்கெட்ல பாத்தீங்கன்னா 3 பீஸ் அந்த மாதிரி இயரிங்ஸ் இருக்கு. ஸோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே super collection. So new collection எல்லாம் இவங்கள்ட்ட அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இது விசிட் பண்ணி இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளவு பீஸ் வேணுமோ அந்த மாதிரி பாக்ஸ்ல இருக்குது, எவ்வளவு பீஸ் வேணா எடுத்துக்கலாம். இது மட்டும் நீங்க செட் டு செட் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். பாக்கெட்ல இருக்கிறதெல்லாம் செட் டு செட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுல பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு.
ஃபிங்கரிங்ஸ் மேடம், ஃபிங்கரிங்ஸ் இருக்கு.
ஓகே, ஃபிங்கரிங்லாம் இருக்கு பாருங்க.
Gents fingerings 3 rupees.
இதெல்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது? 3 rupees. Okay, 3 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜென்ட்ஸ் ஃபிங்கரிங்ஸ் கலெக்ஷன்லாம் பாருங்க. இப்ப எல்லாமே இதெல்லாம் நியூ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஜென்ஸ்ல இந்த மாதிரி வந்து இயரிங்ஸ் கலெக்ஷன் எல்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல பேட்டர்ன்ஸ் எல்லாம் பாருங்க, டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு சில்வர் இந்த மாதிரி வந்து பிளாக்ல இந்த மாதிரி ரவுண்டு அந்த மாதிரி எல்லாமே இருக்கு.
And bracelet
ஸோ இது பாத்தீங்கன்னா bracelet collection, super super collection இருக்கு. பிரேஸ்லெட்லாம் எப்படி சார் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது?
ಇಲ್ಲಿ ಮೇಡಮ್ 6 ಒಂದು ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கு.
6 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
லாஸ்ட் 20 ருபீஸ் ತನಕ ರೇಂಜ್ இருக்கு.
20 ருபீஸ் வரைக்குமே ரேஞ்ச் இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா கேரண்டி ஃபிங்கரிங்ஸ். ஸோ இதுல ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாமே கலெக்ஷன் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா 500 டிசைன்ஸ் கிட்டத்தட்ட அவைலபிளா இருக்கு உங்களுக்கு. சாம்பிள்ஸ் மட்டும் தான் இப்போ நம்ம காட்டுறோம். ஸோ பேட்டர்ன்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய கலெக்ஷன், நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்கு பாருங்க இதெல்லாம் கலெக்ஷன் எல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேணும்னா உங்களை காண்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம வீடியோல சாம்பிள்ஸ் மட்டும் தான் காட்டியிருப்போம். ஸோ இன்னுமே நிறைய கலெக்ஷன் இருக்கு உங்களுக்கு. ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பர் ஃபிங்கரிங்ஸ் கலெக்ஷன் எல்லாம் அவைலபிளா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பேட்டர்ன்ஸ்லாம் பாருங்க எவ்வளவு பேட்டர்ன்ஸ் இருக்குன்னு. ஸோ டிசைன்ஸ்லாம் பாருங்க, சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் எல்லாம் உங்கள்ட்ட அவைலபிள் பாருங்க. Couples fingerings, so gents ladies ரெண்டு பேத்துக்குமே இந்த மாதிரி கப்பிள்ஸ்ல வந்து இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, இந்த மாதிரி வந்து கலெக்ஷன் இருக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா உங்க ஷாப் வேணா நீங்க காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். செட் டு செட் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் friends.
Thank you madam.
ம்.